கடின உழைப்பும் எதையும் நின்று சமாளிக்கும் ஆற்றலும் உழைக்க தயங்காத மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலன்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவோம். அதன்படி குரு பகவானுடைய பரிபூர்ணமான 9ஆம் பார்வை உங்கள் மேல் படுகிறது. உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. உங்கள் ராசிக்கு குரு பகவான் 3ஆம் இடத்து அதிபதியாகவும் 12ஆம் இடத்து அதிபதியாகவும் வருகின்றார். 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இவைகளையெல்லாம் தரக்கூடிய இடத்திற்கு சொந்தக்காரர். 12ஆம் இடம் என்பது அயன சயன விரயஸ்தானத்திற்கான அதிபதி. அப்போ இவர் தான் உங்களை பார்க்குறார். அப்படி பார்க்கும்பொழுது முதல் தைரிய வீரிய கீர்த்தி புகழுக்கு அதிபதியான குரு பகவான் பார்வையினால் உங்கள் ராசியில் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு புகழ் நிறைய கிடைக்கும், யோகங்கள் கிடைக்கும், உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இவ்வளோ பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் விரயாதிபதி ஆதிபத்தியம் வாங்கியிருக்கனால விரயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. முதல்ல அவர் நின்ற நட்சத்திரத்தின் வாயிலாக பலனை தருவார். அதன்படி முதல்ல அவர் கார்த்திகை நட்சத்திரமாகிய சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறார். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பகை கிரகம், அட்டமாதிபதி. அதனால் துவக்கத்திலேயே உங்களுக்கு பலன்கள் கொஞ்சம் சுருக்கமாகத்தான் கிடைக்கப்படும். பெரிய லெவலில் உங்களுக்கு முதலீடு செய்திருந்தாலும் லாபங்கள் உங்களுக்கு சுருக்கமாகத்தான் கிடைக்கும். இதை தான் சொல்லுவோம், பேர் பெத்த பேர் தாவன் இல்லதுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பெரிய லெவலில் நீங்கள் செய்தாலுமே பலன்கள் சுமாராக கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள் என்ன செய்யணும்னா, நிதானமான போக்கு தான் உங்களுக்கு நல்ல லாபங்கள் தரும். புது முயற்சிகளை செய்வதோ அல்லது இருக்கும் தொழிலை அபிவிருத்தி செய்வதோ சற்று ஒத்தி வைத்து சந்திர நட்சத்திரத்தில் வரும்போது செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சியின் துவக்கம் உங்களுக்கு அமைகிறது. அடுத்து சந்திரன் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இப்போ தலையில் வைத்த கல் இறக்கி வைத்தால் எவ்வளவு லாபம் கிடைக்குமோ அந்த மாதிரி இதுவரை இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விடுபட்டு சுப யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். சந்திரன் ஒரு சரண கிரகம். அன்றாடம் ஒவ்வொரு ராசியில் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய 2.25 நாளுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசிக்கு மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம். அப்பேற்பட்ட கிரகத்தின் பலனாக உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கப் போகிறது. அப்போ ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் போகும்போது பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும்.
அடுத்து செவ்வாய் நட்சத்திரமாகிய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமான கிரகம். உங்கள் ராசியில் தான் செவ்வாய் உச்சமடைவார். அந்த காரணத்தினாலையும் அவர் நாலாம் இடத்த அதிபதி லாபாதிபதி என்ற காரணத்தினாலையும் செவ்வாய் நட்சத்திரம் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை தரும். இதுதான் வந்து காமனான விஷயம். அப்போ சூரிய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது ஆரம்ப காலகட்டங்களில் சற்று நிதானமான போக்கை கடைபிடித்தால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இதில் யார் யாருக்கெல்லாம் நல்ல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து தொழிலாளர்கள். இந்த தொழிலாளர்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டில் இவ்வளோ லாபம் கிடைக்கும்னு நினச்சி நீங்கள் அந்த இதை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் எல்லாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த தொகையானது உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கும். நம்ம இவ்வளோ உழைப்பு போட்டோமே, இவ்வளோ உழைப்புக்கு ஒரு சரியான பலன் இல்லையா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தால் அந்த பலன் வந்து குறைவாகத்தான் கிடைக்கும். இது சூரிய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது. அடுத்து சந்திர நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது தொழிலாளர்களுக்கு நல்ல நன்மைகளும் லாபமும் கிடைக்கும். நிறைய வேலை கிடைக்கும், உழைப்புக்கற்ற ஊதியங்கள் கிடைக்கும், புது புது முயற்சியை செய்வதற்கான வாய்ப்பு கொடுக்கும், சுபங்களே கிடைக்கும், எல்லா வேலையிலும் எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரொம்ப பெரிய அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே உங்கள் ராசி உழைக்க தயங்காத ராசி, நீங்களும் உழைக்க தயங்க மாட்டீர்கள், உங்களுக்கு உழைப்பும் வர்றதுக்கு தயங்காது. அந்தளவுக்கு வந்து அந்த சந்திர நட்சத்திரத்தில் போகும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போயிருது. குரு வேற பார்க்கிறார், குரு பார்க்கும் பொழுது நல்ல நன்மைகள் நிறைய கிடைக்கும். அடுத்து செவ்வாய் நட்சத்திரத்தில் போகும்போது செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு நான் முதல் சொன்ன மாதிரி சமகிரகம். அந்த கிரகத்தினால் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. குருவும் செவ்வாயும் சேரும் பொழுது குருமங்கள யோகங்கள் கிடைக்க பொழுது பலன்கள் நன்மையாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுதான் காமன் ப்ரிடிக்ஷன். வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு வந்து வியாபாரங்கள் நன்றாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த வியாபாரத்தில் முதல்ல சொன்ன மாதிரி ஆரம்ப காலகட்டங்களில் சிறிது தொய்வுகள் ஏற்பட்டாலும் அல்லது பிற வியாபாரிகளால் உங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் வியாபாரத்தில் உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களோ அல்லது உதவி செய்தவர்களோ சற்று பிரச்சனைகளை கொடுத்தாலும் சமாளித்தால் அடுத்து வரக்கூடிய அந்த சந்திர நட்சத்திரத்தை பயணிக்கும் பொழுது எல்லாவற்றையும் மீளக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் நட்சத்திரத்தில் போகும்போது யோகமே கிடைக்கும், லாபம் நிறைய கிடைக்க போகுது. அதனால் ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொண்டால் நல்ல லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு ஒரு அருமையான ஆண்டாகத்தான் அமைய காத்திருக்கிறது. ஏன்னா சூரிய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இடமாற்றங்கள் அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணிச்சுமைகள் குறைக்கப்படும், வேலைகள் பகிர்ந்து அளிக்கப்படும். உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்.
உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய லேபர்ஸ் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால் ஆரம்ப காலகட்டங்களில் உங்களுக்கு ஜாலியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நடுப்பீல்டும் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சனி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது மனமானது குதூகலிக்கும், வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் முதல் சொன்ன மாதிரி ஸ்தலங்களுக்கோ சுற்றுலா ஸ்தலங்களுக்கோ அல்லது ஆன்மீக ஸ்தலங்களுக்கோ செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் இவர்களுடைய நட்புகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய உதவியும் அவர்களுக்கு தேவைப்படும். அதனால் அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் உடல்நிலை. இந்த உடல் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுக்கு உடல் நலன் வந்து சிறப்பாக இருக்கும் குரு பார்வையினால். ஆனால் குரு பகவான் 12ஆம் இடம் அப்படிங்கிறனால சற்று விரய செலவுகளை தருவார். அந்த விரய செலவு சுப விரயமாக அமைந்தால் நல்லது. அல்லது மாற்று அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப குறிப்பாக வந்து அந்த வயிறு சார்ந்த பிரச்சனை தான் முதல்ல அவர் வைக்கிறது, வயிறு சார்ந்த விஷயம் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர், தலை, காது பகுதி, கை இதெல்லாம் வந்து ஒரு அசாத்தியத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுப்பார். காது கூட சில நேரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பெரிய உள்ள பிரச்சனை கொடுப்பார். இந்த கலை விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த வாரம் அந்த முழுசாக பலன் கிடைக்கும். அப்போ அந்த நன்மைகளை அனைத்தையுமே இந்த மகராசிக்காரர்கள் நிச்சயமாக பெறலாம். ஒரு விளையாட்டுத்துறையில் வந்து புதுசாக சேரணும் அல்லது விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கலை விளையாட்டுத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து சுபமுகூர்த்தம், சுப யோகங்களை அடையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக குரு பார்வையினால் உண்டு. இதுவரை கல்யாணம் ஆகாமல் இருந்தது, அது குழந்தை பிறக்காமல் இருந்தது, வீடு கட்டினது பாதியிலே நிற்குது அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி சுபமான விஷயங்களை யார் நினைச்சிருந்தாலும் மகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மனம் விரும்பிய நங்கை கிடைப்பாள், இஷ்ட செயல்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். அப்போ குரு பார்வை உங்களுக்கு நல்ல வேலை பார்க்குன்னு அர்த்தம். சுபமங்கலங்கள் நிறைய கிடைக்க போகுது. அடுத்து பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. பலன்கள் அள்ளி அள்ளி கிடைக்க போகிறது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்ய பாவம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த செய்கைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், அண்டை அயலாளர்கள் இவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. உங்களுடைய ஒத்துழைப்பும் அவர்களுக்கு தேவைப்பட போகிறது. மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஒரு சேர குடியிருக்கக்கூடிய ஆண்டாக பெண்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. அதே நேரத்தில் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு குதூகலமான வருடமாக அமையப்போகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்ல வாரமாக அமையப்போகிறது. உடல் நலனும் மனநலனும் சற்று கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் தயவு செய்து இந்த மூக்கை நுழைக்காதீங்க. ஏன்னா இந்த வட்டம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. யாராவது வந்து உங்களுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி குறுக்க வருவாங்க. அவர்களை முழுமையாக நம்பி நீங்கள் இறங்கினீர்களால் அதுலேயும் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் கவனமாக செஞ்சிட்டீங்கனாலே இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கிற வாய்ப்பு. இந்த குழந்தைகளை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு தேவையில்லாத சில சில பிரச்சனைகள் ஏற்படும், உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் அதன் மூலமாக உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனை ஏற்படும். கணவரால் ஏற்படுவதை விட குழந்தைகளால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன், குழந்தை இவர்களோடு சேர்ந்து சுற்றுலா ஸ்தலங்களுக்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, உறவினருடைய இல்லங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இவற்றையெல்லாம் பயன்படுத்திக்கொள்ளுங்க. ஸ்தல யாத்திரை இந்த வட்டம் குறிப்பாக உங்களுக்கு ஸ்தல யாத்திரை நல்லபடியாக பலன்கள் கொடுக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுபத்தன்மைகள், யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருடம் முழுவதுமே மகராசியை பொறுத்தளவுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் முடிவு சுபமாக இருக்கும் என்று சொல்வோம். அந்தபடி நடுப்பகுதியும் கடைப்பகுதியும் உங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணம் கிடைக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி முதல் பார்க்குறப்ப குரு பகவானை வழிபாடு பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்கள் இல்லத்து இறந்த முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை பொதுவாக வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா குரு கடாட்சம் எப்படி உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகிறதோ அதே போல் பித்ரு அனுக்கிரகம் உங்களுக்கு தேவைப்படுது. தாய் வழி தந்தை வழி உறவுகளில் யார் யார் இறந்திருந்தாலும் அவங்களை நினச்சி கும்பிடுங்க. அந்த குருமார்களுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைச்சாலே இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக வந்து புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்லுங்க, நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா பலன்களும் குரு அனுகிரகத்தால் கிடைத்திட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.